MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது உங்க மொபைல் நெட்வொர்க்ல பிரச்சனையா? கவலையை விடுங்க. இந்த சிம்பிள் டிப்ஸ் மட்டும் போதும். அந்த சிம்பிள் டிப்ஸ் பற்றி இப்போது பார்க்கலாம். உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் இன்டர்நெட் கிடைக்கவில்லையா? நமக்கு தேவையான நேரத்தில் இன்டர்நெட் கிடைக்கவில்லை என்றால் வெறுப்பாகத்தான் இருக்கும். எனவே நாம் நமது தினசரி டேட்டா முடிந்து விட்டது என்று எண்ணி கூடுதல் டேட்டாவை பணம் செலுத்தி பெறுவோம். அவ்வாறு பெறுவதற்கு முன் உண்மையிலேயே நமது தினசரி டேட்டா முடிந்து விட்டதா என்பதை சரிபார்க்க வேண்டும். தினசரி டேட்டா முடியவில்லை என்றால் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு நெட்வொர்க் கிடைப்பதில் சிக்கல் உள்ளது என்று அர்த்தம். உங்கள் மொபைலை ரீஸ்டார்ட் செய்யுங்கள். இது உங்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் மொபைலை ரீஸ்டார்ட் செய்வதன் மூலம் உங்கள் இன்டர்நெட் மற்றும் பல்வேறு தொழில்நுட்ப சிக்கல்கள் சரியாகும். சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு ஆன் செய்யவும். இதன் மூலம் தற்காலிகமாக குறைபாடுகளை நீக்கி நெட்வொர்க்கை பெற முடியும். உங்கள் மொபைலை நீங்கள் ரீஸ்டார்ட் செய்ய விருப்பமில் விரும்பவில்லை என்றால் உங்கள் மொபைலில் உள்ள ஏரோபிளான் மோடை ஆன் செய்து சிறிது நேரம் கழித்து ஆஃப் செய்யவும். உங்கள் மொபைலை நீங்கள் அப்டேட் செய்யவில்லை என்றால் இது போன்ற நெட்வொர்க் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் மொபைலை அப்டேட் செய்து புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது நல்லது. இது நெட்வொர்க் பிரச்சனைகளுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய மொபைலில் பாதுகாப்பு அம்சங்களையும் மேம்படுத்தும். தொடர்ந்து அப்டேட்கள் ஏன் வருகிறது என்றால் அவற்றில் டெவலப்பர்கள் அதிக அளவிலான பாதுகாப்பு அம்சங்களை சேர்த்து வெளியிடுவதனால்தான். எனவே இது போன்ற அப்டேட் உங்களை ஹேக்கர்கள் ஹேக்கர்கள் தொல்லையிலிருந்தும் கூட விடுவிக்கும். கேட்ச்களை கிளியர் செய்யவும். பிசிகள் மற்றும் லேப்டாப்களைப் போலவே ஆப்ஸ் மற்றும் போன்களில் சேமிக்கப்படும் கேட்ச்கள் அதிகமாக இருந்தால் இன்டர்நெட்டின் வேகம் குறையும். முடிந்தவரை உங்கள் மொபைலில் தேவையில்லாத கேட்சுகளை டெலிட் செய்வது நல்லது. மேலும் தேவையில்லாத அப்ளிகேஷன்களை டெலிட் செய்வதனால் உங்களுடைய மொபைல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அதிகமாகும். இதனால் போனில் பெர்ஃபார்மன்ஸ் அதிகரித்து பயன்படுத்தவும் எளிதாக இருக்கும். உங்கள் இன்டர்நெட்டுக்கு மட்டுமன்றி உங்கள் போனின் பெர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கவும் இதை பயன்படுத்தலாம்.
அப்ளிகேஷன்கள் எடுத்துக்கொள்ளும் டேட்டா மற்றும் பேக்ரவுண்ட் ஆப்களை சரிபார்க்கவும். அதிகமான டேட்டாக்களை உபயோகிப்பதனாலும் அதிக நேரம் மொபைலை பயன்படுத்துவதனாலும் நெட்வொர்க் வேகம் குறையும். இதிலும் ஒரு சில ஆப்கள் அதிக டேட்டாவை பயன்படுத்துகிறது. இதன் காரணமாக உங்கள் டேட்டா விரைவில் முடிந்துவிடும். எனவே இது போன்ற ஆப்களை டேட்டா சேவர் மோடில் பயன்படுத்தவும். இதன் மூலம் அந்த ஆப் குறைவாகவே டேட்டாவை பயன்படுத்தி கொள்ளும். நீங்கள் மேலே குறிப்பிட்டுள்ள உதவி குறிப்புகளை முயற்சித்தும் நெட்வொர்க்கில் சிக்கல் ஏற்பட்டால் உங்கள் நெட்வொர்க்கை ரீசெட் செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் மொபைலில் செட்டிங்ஸுக்கு சென்று அதில் மெனுவை கிளிக் செய்யவும். அதில் சிஸ்டம் உள் சென்று ரீசெட் நெட்வொர்க் செட்டிங்ஸ் என்று குறிப்பிட்டு இருப்பதை கிளிக் செய்ய வேண்டும். இதன் மூலம் உங்கள் நெட்வொர்க் ரீசெட் செய்யப்படும். அதன் மூலம் நெட்வொர்க் இயல்பு நிலைக்கு திரும்பி. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.